ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் தங்கச் செல்லமே, இதை தொட்டுவிடு. மங்களகரமான நாளில் இதை தொட்டுவிடு. சிறப்பான மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று விரைவில் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகுது. உன் வீடு நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைக்கு நான் என்ன தந்திருக்கிறேன் என்பதை மட்டும் பார். என்னை வரவேற்று இதை முழுமையாக தொட்டுவிடு. எப்படி இந்த காரியத்தை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என்னிடம் விழுந்து விழுந்து அழுதாய், காத்திருந்தாய். இதோ வந்து விட்டேனே. மங்களகரமான நாளில் மங்கள செய்தியோடு நல்ல ஒரு காரியத்தை நடத்துவதற்காக இந்த மஞ்சள் குங்குமத்தை உன்னிடம் கொண்டு வந்துள்ளேன். உன் காரியத்தை நல்லபடியாக முடித்து தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் தந்து உன்னை வழிநடத்தச் செல்ல நான் இருக்கிறேன். உன்னை எந்த சூழலிலும் இந்த வாராகி தாய் கைவிட மாட்டேன். தாயே, நான் உழைக்கிறேன், முயற்சிக்கிறேன், பின் ஏன் என்னால் வெற்றியை அடைய முடியவில்லை அடைய முடியவில்லை என்று கேட்கிறாய். உன் உழைப்பு உண்மைதான், உன் முயற்சி உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தானே ஆகணும். உன்னை நல்லபடியாக உயர்த்துவேன் என்றுதானே சொல்கிறேன். படிப்படியாக உயர வைத்து விடுவேன். மீண்டும் உன் கைதான் ஓங்கி நிற்கப் போகிறது. கூடிய விரைவில் நீ நினைத்த சிறப்பான மகிழ்ச்சியான அந்த சம்பவம் உன் வீட்டில் நடக்கத்தான் போகிறது. உன் ஆசைகள் நிறைவேறப் போகுது. உன் எண்ணங்கள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறப் போகுது. எல்லாம் நிறைவேற உனக்கு பக்கபலமாக இந்த வாராகித்தாய் இருப்பேன். உன் வாழ்க்கை வளமாக போகுது. தங்கமே, கவலைப்படாதே. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே இந்த மஞ்சள் குங்குமத்தை உன் ப உன் கண்ணில் என்று காண்பித்துள்ளேன். நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாகத்தான் இருக்கிறாய், எனக்கு தெரியும். இன்னும் சில தினங்களில் உன்னுடைய இந்த நிலைமை மாற இருக்கிறது. தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்றுதானே கேட்கிறாய். என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலை உள்ளேன் என்ற உன்னுடைய குரல் கூட எனக்கு நன்றாக கேட்டது தங்கமே. உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? என் தங்க பிள்ளையை மனதை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? கவலைப்படாதே, கலங்காதே, நம்பிக்கையை இழந்து விடாதே. கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏன்னா கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கும் தங்கமே. உன் வாழ்வில் ஒரு நாள் எல்லாம் மாறுமானால் உடனடியாக ஒரே நாளில் மாறிவிடாது தங்கமே. எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்ந்து நிகழ்வதும் தான் உன் வாழ்க்கையின் சுவராசியம்.
என் கண்மணியே, இந்த வாராகித்தாய் சொல்வதை கேளு. இன்று இப்போது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து முழு கவனத்தையும் இந்த நொடிக்காக செலவிடு. வருங்காலத்தை அதன் போக்கிலேயே விட்டுட்டு உன்னை நீ அதிகப்படியாக நொடிக்கு நொடி நேசிக்க ஆரம்பித்து விடு. புதிய படைப்புக்கான செயல்பாட்டோடு ஈடுபட்டு விடு. உன்னை சுற்றி இருப்பவர்களோடு நேரத்தை கழிப்பது போன்ற சில செயல்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக நீ வெளியே வந்துவிட முடியும் தங்கமே. தங்கமே, நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீ நல்லது நினைத்து செய்த எந்த செயலும் உன் மனதை கொல்லாது, உன்னை சிதறடிக்காது. நீ உன்னை எப்பவுமே சிறப்பாக உணரும் பட்சத்தில் உன் காரியங்கள், உன் செயல்கள் எல்லாம் எப்பவுமே சிறப்பாக செயல்படும். குற்றமில்லாமல் சுவாசிக்கும் போது எத்தனை நிம்மதி இருக்கிறது உனக்கு. அதுதான் நீ சரியாக இருக்க இந்த நல்லெண்ணம் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். நல்ல எண்ணம் படைத்தவர்களை நடுக்காட்டில் விட்டாலும் நன்றாக வாழ்வார்கள் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களிடம் எதிர்பார்ப்புகளே இருப்பதில்லை. செல்வமே, தனக்கு கெட்டது நடந்தால் அவர்களால் அவர்களால் அடுத்தவரை கைகாட்ட முடியாது. அவர்கள் அடுத்தவரிடத்தில் இருந்துதான் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்ப்பார்கள். சுயநலமே இல்லாத அந்த மனிதனுக்கு தீமை கூட நல்லதாகத்தான் அமையும். நல்லது நினைப்பது நல்ல பண்பு தங்கமே. எனக்கு நல்லது நடக்கும் என்பதற்காக நல்லது செய்வது சுயநலம் தானே, சுயநலம் தானே தங்கமே. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை திணை விதைத்தவன் திணை அறுப்பான். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை நிச்சயமாக உண்டு தங்கமே. எனவே என் பிள்ளையான நீ நல்லதையே நினைத்துவிடு, நல்லதையே பேசிவிடு, நல்லதையே செய்துவிடு. அப்போதுதான் உனக்கு நல்லது நடக்கும் தங்கமே. நல்ல நேரத்தில் உனக்கு மஞ்சள் குங்குமத்தை காண்பித்துள்ளேன். அழகாக விடிந்துள்ள நாள், அற்புதமான நாள், மங்களகரமான நாள். அதனால் தான் மங்களத்தை உன்னிடம் வந்து நீட்டியுள்ளேன். தொட்டு விட்டாய்தானே. என் பிள்ளைக்கு அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். பிள்ளையான நீ, வாராகித்தாயின் பிள்ளையான நீ மனதை சுத்தமாக வச்சுக்கோ. யாருக்கும் பயப்படக்கூடாது. நேர்மையோடு வாழ்ந்துவிடு. தோல்வியை ஒத்துக்கோ, திறமையை வளர்த்துக்கோ. எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையும் போராடு. போராடினால் நிச்சயம் ஜெயித்து விடுவாய். கஷ்டங்களை தனக்குள்ளும் சந்தோஷங்களை அருகிருப்ப அருகில் இருப்பவர்களுக்கும் நீ கொடுத்து விடு தங்கமே. கூடுமானால் மட்டும் நீ நன்மை மட்டும் செய் தங்கமே. கவனமாக இருந்து விடு தங்கமே. இழந்ததை நினைத்து கொண்டிருந்தால் இருப்பதையும் இழந்து விடுவாய். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நீ பார்க்காத கஷ்டமானு போய்கிட்டே இரு தங்கமே. நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். நல்லதே நடக்கும் என்று நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், மனக்கவலையை விட்டுவிடு. மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொன்றுவிடும் தங்கமே.
சிலரின் மௌனம் திமிரல்ல, அது அவர்களுக்குள்ளும் இருக்கும் வலி என்று நினைச்சுக்கோ. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் பாசம் கூட பழகிய மனிதர்களிடம் இருப்பதில்லை, உண்மைதானே? ஒரு துளி அன்பை கொடுத்து நூறு தளி நூறு துளி தண்ணீரை விலை கேட்பதுதான் இந்த வாழ்க்கை. காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுக்காது. உயிரோடு இருக்கிறேன், ஆனால் உடைந்து இருக்கிறேன், என்னவென்றே தெரியாத பல காரணங்களால் என்று நீ சொல்கிறாய். விதியே ஒரு நாளாவது என்னை நிம்மதியாக உறங்கவை என்றுதானே புலம்புகிறாய் புலம்புகிறாய் தானே தங்கமே. தங்கமே, நீ உன் எண்ணம் போல வாழ்ந்துவிடு தங்கமே. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். நல்ல மனதோடு இருக்கும் என் பிள்ளையை நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன். அதனால் தான் என் பிள்ளையின் குணம் எப்படிப்பட்டது என்று தெரிந்ததன் தெரிந்ததனால்தான் மங்களகரமான நிகழ்வில் என் பிள்ளைக்கு தொட்டது துலங்க, நன்ற சம்பவம் உன் வீட்டில் நடக்க இந்த மஞ்சள் குங்குமத்தை கொண்டு வந்தேன் தங்கமே. யாருக்கும் எளிதில் அவ்வளவு சுலபத்தில் நான் கொண்டு செல்ல மாட்டேன். என் பிள்ளையின் குணம் எனக்கு தெரியும். வெகுளித்தனமாக பார்த்ததெல்லாம் வெளுத்ததாக நினைக்கிறாய். இரு, தப்பில்லை. நான் சொல்வதை கேள், கலங்காதே தங்கமே. நிரந்தரமில்லாத ஒன்றிற்காக நிம்மதி இல்லாமல் அலைவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நிம்மதி தேவையென்றால் ஒரு சில விஷயங்களை நீ மறந்துதான் ஆக வேண்டும். நிச்சயம் ஞாபக மறதி அவசியம் தங்கமே. நிம்மதியை தேடுவதை நிறுத்திய பிறகுதான் தெரிந்தது எதையும் தேடி அலையாமல் சும்மா இருப்பதே நிம்மதி என்று. உனக்கு அர்த்தம் புரிகிறது தானே? அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று வாழ ஆரம்பித்தால் உன் நிம்மதி அப்போதே உன்னை விட்டு சென்றுவிடும். சந்தோஷம், நம்பிக்கை, நிம்மதி இவற்றை தொலை தொலைப்பது எளிது தங்கமே. மீண்டும் அவற்றைப் போல மீள கிடைப்பது மிக மிக கடினம். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது திருப்தி, நிம்மதி. எனக்கென யாரும் இல்லை என்று நிம்மதி இழக்கும்போது உனக்காக எப்போதும் உன்னோடு நான் இருப்பேன் என்று சொல்லும் ஒரே உறவு அமைவதுதான் வரம் தங்கமே. மகிழ்ச்சி கூட சின்ன சின்ன நிகழ்வுகளை அழகாக உருவாக்கிவிடும். ஆனால் நிம்மதி கிடைப்பதற்குத்தான் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டியிருக்கிறது உனக்கு. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மன மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் இந்த வாராகி தாய் மறப்பதில்லை. பணம் நிம்மதி தராது என்று எந்த ஏழையும் சொன்னதில்லை. நிம்மதி தராத அந்த பணத்தை இழக்க எந்த பணக்காரனும் தயாராக இல்லை. உன் கண்ணில் தூக்கம் இல்லை, வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, மனதில் நிம்மதி இல்லை. காரணம், நீ நீயாக இல்லை. தேவையில்லாததை நினைத்து குழப்பிக் கொண்டிருக்கிறாய். அதை தூர எறிந்து விடு. தேவையென்றால் வரும் உறவுகளையும் தேவையில்லாமல் வரும் உணர்வுகளையும் ஒதுக்கி வைக்க கற்றுக்கொள். நிம்மதி உனக்கு உடனடியாக தேடி வரும் தங்கமே. கலங்கக்கூடாது. உன் தாய் உனக்காக நான் இருக்கிறேன். உன் வீட்டில் விரைவில் நல்லது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த சம்பவம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மஞ்சள் குங்குமத்தை திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், இந்த வாராகி தாயிடம் பெற்றுக்கொள். நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக இருப்பாய்.
திரும்ப திரும்ப இந்த வாராகித்தாய் சொல்லும் பதிவுகளை திரும்ப திரும்ப கேள். உன் மனதை அமைதியாக்கிக் கொள். உன் மனம் நிச்சயமாக பக்குவப்பட்டுவிடும். பக்குவப்பட்ட என் பிள்ளைக்கு அடுத்தடுத்து நான் நல்லது செய்து கொண்டே இருப்பேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.